பொங்கு தமிழ் ஓங்கும் தமிழ் வீரன், சினம் பொங்கியடம் வென்ற தமிழ் தீரன் பற்றி இதோ பேச வருகிறார் மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
தமிழ் தேசிய இனத்தின் தலைவனால் ஈர்க்கப்பட்டவர். அதற்கு முன்பே வனத்தை காக்க புறப்பட்டவர். அநீதிக்கு எதிராக நின்றதனால் தான் தமிழ் தேசிய இனத்தால் இன்று போற்றப்படுகின்றார். அவர் கட்டையையும் வெட்டவில்லை, காட்டையும் வெட்டவில்லை. அவர் வெட்டியது அதிகார திமிர் கொண்டவர்களின் ஆணவத்தை. மணி நீரும் மண்ணும் மலையும் இன்றும் இந்த மண்ணின் மக்களுக்காக காக்கப்படுகிறது என்றால் அது எங்கள் தகப்பனார் வீரப்பனாரால் மட்டுமே என்பதை உலகிற்கு உரக்கச் சொல்வோம். வந்தவன் கொன்றவனாயினும் வரவேற்று உணவிடும் பண்பிலே சிறந்தது என் தமிழ் சாதி என்று ஈழ மண்ணிலே இருக்கக்கூடிய தம்பி வாசையா வாகீசன் அவர்கள் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகிறார் என்றால் அதற்கு காரணம் மாவீரன் தீரன் சின்னமலையும் எல்லை காத்த வீரன் வீரப்பனார் அவர்கள் மட்டும்தான். இந்த வரலாற்றை இந்த உலகிற்கு சொல்வதற்கு இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். எல்லை காத்த மாவீரன் வீரப்பனார் அவர்கள் பெற்ற பிள்ளையோ இருவர், ஆனால் அவர் லட்சியத்திற்காக நிற்கின்ற உயிர்கள் பல்லாயிரம் பேர். இந்த மண்ணுக்காக நின்ற அவர்களினுடைய வீரத்தை தீரத்தை அது என்ன நோக்கத்திற்காக நின்றார்கள் என்று நாம் நிற்கப் போகிறோமா? இல்லை, இவர்கள் இருவரும் என் சாதிக்காரர்கள் என்று பிரிந்து நிற்கப் போகிறீர்கள் என்பதை என் அன்புக்குரிய மக்களை நீங்கள் சிந்திக்கணும். சாதிக்காக நிற்பது சரியா, இவர்கள் எதற்காக சாதிக்க நின்றார்கள் என்று நிற்பது சரியா என்பதை நீங்கள் உங்களுடைய மனதிற்குள்ள வாங்கிக் கொள்ளணும். இந்த மண் இந்த மேட்டூர் மேச்சேரிக்கு இங்க வந்த உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வருகிறது. இன்றைக்கு இந்திய அரசியல் வரலாற்றிலேயே நிகழக்கூடாத ஒரு துயரத்தை பார்த்தது தாவேக்காவினுடைய மாநாட்டில் நம்முடைய உயிர்களினுடைய உறவுகளினுடைய இழப்பு. இன்றைக்கும் என் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல தமிழக காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லாம சிபிசிஐடிக்கு மாற்றி போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அன்றைக்கு இந்த மண்ணிலே காலம் காலமாக என்ன நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உள்வாங்கிக் கொண்டு அப்படியே வரலாறாக பதிவு செய்யக்கூடிய அந்த கொங்கு மண்ணினுடைய பாடல்கள் வந்து இங்கு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அப்படித்தான் நான் பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய பெரியப்பா மேச்சேரியிலே ஒருவரை பார்க்க வந்தார். அப்பொழுது அவர் அந்த பேருந்து நிறுத்தத்திலே பொதுவான இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒருவர் பாடல் பாடிட்டு இருக்கார். பொதுவான இடத்துல அவர் பாடிட்டு இருக்கார், இயல்பாக பாடுகிறார்.
அதுல எனக்கு சில வரிகள் இந்த மண்ணுக்கு வந்தோடனே எவ்வளவு காலங்கள் ஓடிவிட்டது, அதற்கு பிறகு நான் அதை படித்ததும் இல்லை கேட்டதும் இல்லை. ஆனால் இந்த மண்ணிற்கு வந்தவுடனே அது ஞாபகம் வருகிறது. முழுமையாக இல்லை என்றாலும் அந்த ரெண்டு வரியை சொல்வது என்னுடைய கடமை. அவர் வந்து எல்லைகாத்த மாவீரன் அப்பன் வீரப்பனாருக்கு முன்பு இருந்த இந்த மண்ணினுடைய ஹீரோவா இருந்தார். மலையூர் மம்மட்டியான் என்று சொல்லக்கூடிய மேச்சேரி மம்மட்டியான், சுண்டக்காய் மனிதனிலே மம்மட்டியான் கூட்டம், சாமி கண்ணு ரத்தனவேலு ரத்தனவேலு சாமியார் மகன் சுப்பிரமணியம், மன்யம் மன்யம் ஐயையோ பச்சி என்னன் பாரு பாரு, கணக்கு ஆக மொத்தம் ஒன்பது பேரு பேரு, ஒன்பது பேர்களையும் ஓட ஓட வெட்டுவதை கண்டோர் மனங்கலங்கி வாட வாட, தறி கொட்டாய்க்கு தீய வைத்து ஓட ஓட, தொப்பூரு காரங்கிட்ட துப்பாக்கியா புடுங்கி டுமிலன சுட்டார் அந்த பக்கம் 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 பக்கம். இப்படி நான் நினைச்சு பாருங்க, அன்றைக்கு இந்த மண்ணினுடைய அது எது வேணா இருக்கலாம், நடந்த நிகழ்வுகளை அப்படியே அடுத்த தலைமுறைக்கு வாய்மொழியாக கடத்துகின்ற பெருமைக்குரிய சிறப்புக்குரிய மண் இந்த மேட்டூர் மேச்சேரி மண் தான். அது கொலை சிந்துன்னு சொல்லுவாங்க. அது நாட்டுப்புற பாடல்கள்ல மிக சிறந்த இடத்தை பெற்று இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் அநீதிக்கு எதிராக, அவர் அப்படிதான் அடக்குமுறைக்கு எதிராக போராடினார். அமைதியா தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. நீங்க அடக்க அடக்க அந்த எதிர்த்து போராடுறாரு. இப்படிப்பட்ட இவர்களுடைய எண்ணங்களை நெஞ்சிலே ஏந்தி நமக்கான ஒரு அரசியல் தளம் அண்ணன் சீமான் அவர்களுடைய படை தளபதிகளாக நின்று வென்று காட்டுவோம். நான் உயிருக்கு உயிராக நேசித்த தோழர்கள், என்னோடு களத்திலே நின்ற தளபதிகள், நான் களத்திற்கு கொண்டு வந்தவர்கள் எல்லோருமே களத்தில் வீழும் பொழுது என் இதயம் வெடித்து நொறுங்கும். ஆனால் ஒருபோதும் நான் சோர்ந்து விடவில்லை. அவைதான் என்னுடைய லட்சிய உறுதிக்கு உரமாக இருக்கிறது என்று தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட அந்த லட்சிய உறுதி ஏற்றுத்தான் நீ என் எதிரி, என்னுடைய மரணத்தை கூட நீ தீர்மானிக்க கூடாது என்று சொன்ன மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களுடைய பேரனாக இன்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் களத்திலே நிற்கின்றார்கள். நாம் வென்றாக வேண்டிய கடமை இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழனாய் நிமிர்வோம். நன்றி. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.